கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ka sengottaiyan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்பியூர் ஆரம்ப சுகாதார நிலையம் முப்பது படுக்கைகள் கொண்டிருக்கிற ஆரம்ப சுகாதாரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இப்போது தாலுக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. நம்பியூரை சுற்றுப்புறங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பகுதியில் அரசு மருத்துவமனையாக அதை மாற்றுவதற்கு அரசு முன்வருமா என்பதை முன்வருமா என்பதும், கோசனத்தில் இருக்கிற சுகாதார நிலையம் பழுதடைந்து இன்றைக்கு புதிய கட்டிடம் கட்டப்படாமல் இருக்கிறது, அதையும் கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றப்படும் போது முப்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக அது தரம் உயர்கிறது. அதுவே தாலுகா மருத்துவமனையாக மாற்றப்படுகிற போது ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற கிராம சுகாதார செவிலியர்கள் போன்ற பல்வேறு வசதிகள் அங்கிருந்து வெளியில் சென்று விடும் என்பது மன்ற உறுப்பினருக்கு தெரியும். இருந்தாலும் அவருடைய கோரிக்கை எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு புதிய கட்டிடங்கள் குறித்தும் பேசியிருக்கிறார்கள். புதிய கட்டிடங்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆயிரத்தி நானூறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்களை கட்டி தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவர் சொன்ன அந்த மருத்துவமனையின் புதிய கட்டிடம் அந்த முன்னுரிமை அடிப்படையில் கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி.